ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இந்திரன்னு சொல்லுவா, பிரமன பிரமன் அப்படின்னு தான் சொல்லுவா. அவளுக்கு போய் இரு போடுவானே, அது ஒரு மரியாதை. மரியாதை இருந்தா தான் இரு போடுறவள். இல்லாட்டா அவனும் இவனும் சொல்லுவோம். மரியாதை இருந்தா அவரும் இவரும்னு சொல்லுவோம். மரியாதை இருந்தா மரியாதையினால சொல்றாரோ என்பதற்காக வியாக்கியானத்துல சொல்றார், இந்திரனுக்கும் பிரமனுக்கும் என்னாமே. இந்திரன் பிரமன் சொன்னா என்ன? ஏன்னா அவளுக்கு புரியல பெருமாளை பத்தின்னு சொல்லிவிட்டா அவருக்கு மரியாதை என்ன? அப்புறம் இந்திரன் பெருமன், இந்திரன் பிரமன்னு சொல்லலாமே. இந்திரனுக்கும் பிரமனுக்கும் என்னாமே ரேபாந்தமாக சொல்லிற்று பூஜ்யதா புத்தியால் அன்று அப்படின்னு வியாக்கியானம். அவரை பூஜ்யதா புத்தியினாலே மாமனார் அப்படின்னு சொல்றது மாதிரி, மாமனார்னு சொல்றது மாதிரி சொல்லலாமா? ஏன்னா வாசல் எடுக்கிறவரை போய் கேட் கீபர் அப்படிங்கிறது, உள்ள இருக்கிறவரை போய் கலெக்டர்னு சொல்லலாம், சேர்மன்னு சொல்லலாம், சேர்மர்னு சொல்ல வேண்டாம். வாசல் உள்ள கேட் கீப்பரை கேட் கீபர்னு சொல்லணும், இன்னும் சொல்லணும் கேட் கீபர். உள்ள இருக்கிற சேர்மனை சேர்மர்னு சொல்லணும். ஆனா அவரை சேர்மன்கிறோம், வாசல் எடுக்கிறவனை கேட் கீப்பர்னு சொல்லணும். இதுக்கு மரியாதையா காரணம் சொல்லி சொல்லி பழக்கம் ஐயா. இந்த சொல்லி சொல்லி பழக்கத்தினால இப்பொழுது இந்திரர்க்கும் பிரமர்க்கும்னு சொல்றதுக்கு காரணம் பாசுரம் அப்பதான் அமையும். இல்லாட்டா ஒரு எழுத்து ஜாஸ்தியாயிடும். இந்திரனுக்கும் பிரமனுக்கும்னு சொன்னால் எழுத்து அதிகமாயிடும். பாசுரம் ஒடுக்கணும். பாசுரம் ஒடுக்கணுமானா இந்திரர்க்கும் பிரமர்க்கும் பாசுரத்தினுடைய வரம்புக்கு பாசுரத்துக்காக சொல்லியிருக்கிறார். ஆனா இன்னொரு அர்த்தம் இங்க தோன்றது, இந்திரர் பிரமர் அப்படிங்கிறவர்கள் பல பேர். இப்பொழுது இந்த கல்பத்துல இந்த மன்வந்தரத்துல ஒரு இந்திரன், அடுத்த மன்வந்தரத்துல ஒரு இந்திரன், அடுத்த மன்வந்தரத்துல ஒரு இந்திரன் என்று பலவேறு இந்திரன் அந்தந்த மன்வந்தரத்துல வருவார். அந்தந்த கல்ப காலத்திலே பலவேறு பிரம்மா வருவார். அந்த பழைய பிரம்மா ரிட்டையர் ஆயிடுவார், வேறு ஒரு பிரம்மா உத்தியோகத்துக்கு வந்துடுவார். இவர் இருக்கிற காலம் வரையில இவர் இருப்பார், அவர் போன பிறகு வேற ஒரு பிரம்மா வந்துடுவார், வேற ஒரு இந்திரன் வந்துடுவார். அப்படிங்கிறது ஒரு உத்தியோக பெயரே தவிர அது ஒரு இயற்பெயர் இல்லைங்கிறதுனால இதுவரையிலும் எவ்வளவு இந்திரன்கள் வந்திருக்கிறார்களோ, எவ்வளவு பிரம்மன்கள் வந்திருக்கிறார்களோ, இவர்கள் தாற்காலிக உத்தியோகஸ்தராயிருக்கிறதுனாலே பல பேர் உண்டு. ஆனா முதல்வன் அப்படிங்கிறவன் ஒத்தன் தான்.
இவன் உத்தியோகஸ்தன் இல்லை, முதல்வன் என்றும் முதல்வனாயிருப்பான் அப்படிங்கிறதுனாலே இந்திரனுக்கும் பிறவனுக்கும் சொல்லிட்டு முதல்வர் தன்னை அப்படின்னு சொல்லாத, இவனை மட்டும் முதல்வன் அப்படிங்கிறார். அவர்களே இந்திரர்க்கும் பிறவர்க்கும் முதல்வன் தன்னை, கோட்டி பிரம்மா கோட்டி இந்திரனை படைச்சவனாகிய முதல்வன். இருநிலங்கால் தீ நீர் விண்பூதமைந்தாகாய். இருனா விசாலமான நிலம் பூமி, சற்று முன்னாடி சொன்னது போலே பஞ்சபூதங்கள், காற்றி தீ நீர் நிலம் இதெல்லாம் தானேயாகி செந்திரத்த தமிழ் ஓசை வட சொல்லாகி. வட சொல் என்று வடமொழி வடமொழின்னு இப்பெல்லாம் சொல்றாள், இதெல்லாம் ஆழ்வாரே விதை போட்டுட்டார். வட சொல்னு சொன்னால் சம்ஸ்கிருதம், தமிழ் என்று சொன்னால் தென்மொழி. தமிழ் இசை வட சொல்லாகி, வடமொழியான சம்ஸ்கிருதத்தை சொல்லிவிட்டு அப்புறம் தமிழ சொல்லணும். ஆனால் இவர் தமிழரா இருக்கிறதுனால திருமங்கை மன்னன் தமிழ்ல இவருக்கு அபிமானமா இருக்கிறதுனாலே தமிழ முதல்ல சொல்லிவிட்டு வடமொழி இருக்கட்டுமே என்று அந்தண்ட வைக்கிறார். தமிழ்ல தான் அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறவர்ல இவரும் ஒருத்தர் போல இருக்கு. தமிழ முதல்ல சொல்லிவிட்டு இசையோட கூடிய தமிழ் என்று சொல்றார். அது என்னவோ வடமொழி என்று அதையும் அந்தண்ட நல்ல வேளை ஏத்துண்டாரே அதையும் சொல்றார். இதுக்கு வியாக்கியானம், ஆரியத்தை சொல்லி அதனுடைய சிதைவாகையாலே பின்னை தமிழ் சொல்ல பிராப்தமாயிருக்க இத்தை பிரதமத்திலே உபாதானம் பண்ணிற்று. இது சர்வாதிகாரமாகையாலும். முதல்ல என்ன பண்ணணும்? லோகத்துல மந்திர புஷ்பம் சொல்லும் பொழுது வடமொழியில் உள்ள வேதத்தை தான் முதல்ல சொல்லுவார். அதற்கு அடுத்தபடி தமிழ் மொழியில உள்ள திவ்ய பிரபந்தத்தை சொல்றதுதானே சம்பிரதாயம். அப்படி ஒரு சம்பிரதாயம் இருக்க இவர் திவ்ய பிரபந்தத்தை முதல்ல வச்சு விட்டு அப்புறம் வேதத்தை அந்தண்ட வைக்கிறாரேன்னா சர்வாதிகாரமாகையாலும் இந்த தமிழ் வேதத்துக்கு எல்லாரும் அதிகாரிகள். அந்த வடமொழி வேதத்தை தகுதி உடையவாள் தானே சொல்லலாம். அதனால அது ஓரத்துல 4 பேர் நிக்கட்டும், இதுக்கு 40 பேர் அழ திவ்ய பிரபந்தம் சேவிக்கிறதுக்கு 40 சுவாமிகளை கொண்டு வா, 4 வேதத்துக்கு 4 பேர் அங்க நிக்கட்டும் என்று ஒரு மூலையில வைக்கிறது போலே இவர்களுக்கு பிராதானியம் கொடுத்தாராம். சர்வாதிகாரமாகையாலும்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.